அருமை தோழர்களே, இந்த நீட் என்கிற இந்த தேர்வு மட்டுமல்ல, இந்த மண் சமூக நீதிக்காக போராடிய மண், மாநில உரிமைக்காக போராடிய மண். இன்னும் சொல்ல போனால் விடுதலைக்கு பிறகு எங்கள் நாட்டை பிரித்து கொடு என்று பிரிவினை குரல் கேட்ட மண் இந்த தமிழ்நாடு. நம்முடைய தலைவர்கள், அது டெல்லிக்காரனுக்கு தெரியும். நூறாண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ராயல் கமிஷன் வருகிறது. அந்த கமிஷன் வந்த நேரத்திலே இந்த சென்னை மாநகரத்தினுடைய நகரமன்ற தலைவராக இருந்த சர் பி டி தியாகராயர் நீதி கட்சியினுடைய தலைவர்களிலே ஒருவர். அவர் ராயல் கமிஷனிலே சாட்சியம் அளிக்கிறார். அப்படி அளிக்கின்ற நேரத்திலே நீங்கள் எதற்காக இந்த ராயல் கமிஷன் வந்திருக்கிறது? இந்தியர்களுக்கு சிவில் சர்வீஸ் பணிகளிலே இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், அதை எப்படி வழங்க வேண்டும் என்பதை ஆராய்வதற்காக வந்திருக்கிறது. அதிலே கொடுக்கிற பொழுது நம்முடைய சர் பி டி தியாகராயர் சொல்கிறார், இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான பரீட்சை வைத்து ஒரே மாதிரியான தேர்வு வைத்து நீங்கள் தேர்வு செய்தால் அது ஒரு சமூகத்துக்கு மட்டும்தான் பலனளிக்கும். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சமூகம், பின்தங்கி இருக்கிற ஒடுக்கப்பட்டிருக்கிற இஸ்லாமிய சமூகம், கிறித்துவ சமூகங்களுக்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் கிடைக்க வேண்டும் என்றால் ஒரே தேர்வு நடத்துகிற முறையை இந்தியாவில் நீங்கள் அமல்படுத்தக் கூடாது என்று நூத்தி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே தேர்வை எதிர்த்த தலைவர் நீதி கட்சியின் தலைவர் நம்முடைய தலைவர் தியாகராயர். நூத்தி பன்னெண்டு ஆண்டு ஆயிடுச்சு. அன்னைக்கு தியாகராயர் கேட்டார். இன்றைக்கு நூத்தி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு அதே நீட் என்கிற பெயரில் வந்திருக்கிற அதை நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இரத்த அணுக்களிலே ஊறி இருக்கிற உணர்வு அந்த உணர்வு. எனவேதான் ஆந்திராவை தாண்டி இருக்கக்கூடிய எந்த மாநிலத்துக்காரனுக்கும் வராத உணர்வு, இரத்த கொதிப்பு நமக்கு வருகிறது. போராடி இருக்கிறோம், அதற்காக, உரிமைகளுக்காக போராடி இருக்கிறோம், சமூக நீதிக்காக இந்திய உபகண்டத்தில் அதிக விலை கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். அது வரலாற்றின் ஏடுகளிலே படிந்திருக்கிறது, அதை மறைக்க முடியாது. தந்தை பெரியார் முன்னெடுத்து சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் நீதி கட்சி தொடங்கப்பட்டதற்கு பிறகு அது நீண்ட நெடிய வரலாறு தோழர்களே. ஆனால் நீதி கட்சி நடைமுறைப்படுத்தியது. பனகலரசர் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சென்னை மாகாண தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்றதற்கு பிறகு பனகலரசர் முதலமைச்சர் பொறுப்பை, அன்றைக்கு பிரைமர் என்று சொல்லப்படுகிற பிரதமர் பதவியை மேற்கொண்ட நேரத்திலே அவருடைய ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி இடஒதுக்கீட்டுக்கான அடிப்படையை கொண்டு வருவதற்கான ஒரு அரசாணையை பிறப்பித்தார். ஆனால் ஏற்றுக்கொள்ளவில்லை இங்க இருக்கிற பார்ப்பனர்கள். அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற பார்ப்பனர்களும் ஹிந்து சுதேசமித்திரன் போன்ற ஏடுகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது அநியாயம், தகுதி திறமைக்கு எதிரானது என்று கொடி பிடித்தார்கள். அதை அவர் நடைமுறைப்படுத்தவில்லை, நடைமுறைப்படுத்த விடவில்லை. சட்டமன்றத்திலே நம்முடைய டாக்டர் சி நடேசனார், திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர், அவர் சட்டமன்றத்திலே சொன்னார், பார்ப்பனர் அல்லாதார்கள் சமூக ரீதியாக பின்தங்கியிருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள், பின்தங்கிய மக்கள், சிறுபான்மை மக்கள் கல்வி அறிவு பெறுவதற்கு, வேலைவாய்ப்பு உரிமை பெறுவதற்கு பார்ப்பனர் அல்லாதாருக்கு சலுகைகள் கொடுத்து நீங்கள் அவர்களை அந்த இடங்களை அவரை நியமிக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்திலே இந்து பத்திரிகையும் சுதேசமித்திர பத்திரிகையும் கடுமையாக எதிர்த்து எழுதின. சிவராவ் கோவிந்தராஜன் என்ற ரெண்டு பார்ப்பனர்கள் சட்டமன்றத்துக்குள்ளே உலகம் சிரிக்கின்ற தீர்மானத்தை டாக்டர் நடேசனார் கொண்டு வந்திருக்கிறார் என்று சட்டமன்றத்திலே சொன்னார்கள். மறந்துவிடக்கூடாது. நூறாண்டுகளுக்கு முன்பு நம்முடைய சட்டமன்றத்திலே நடந்தது. உலகம் சிரிக்கின்ற தீர்மானத்தை டாக்டர் சி நடேசனார் கொண்டு வந்தார் என்று அன்றைக்கு பார்ப்பனர்கள் சொன்னார்கள். நிறைவேற்ற முடியவில்லை. தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சியிலே தான் இருந்தார். நீதி கட்சி நிறைவேற்றிய வகுப்புரிமை தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தலைவர் தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்த நேரத்திலேயே போராடினார். நீதி கட்சியினுடைய வகுப்புரிமை ஆணையை செயற்படுத்த வேண்டும் என்று குரல் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஐந்து வரையில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மாகாண மாநாடுகளிலே தலைவர் தந்தை பெரியார் வகுப்புரிமை தீர்மானத்தை தொடர்ந்து கொண்டு வந்தார். ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள், நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொன்னார்கள். கல்வியிலே இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடு. தலைவர் தந்தை பெரியார் இன்னொன்றை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்த உணர்வு எங்கிருந்து வந்தது என்று கேட்டார்கள் அல்லவா? ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பரணியாற்றங்கரையிலே காங்கிரஸ் கட்சியினுடைய இருபத்தி ஆறாவது மாகாண மகாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டுக்கு தலைவராக அறிவிக்கப்பட்டவர் காங்கிரஸ் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் சீனிவாச ஐயங்கார். தந்தை பெரியார் வகுப்புரிமை தீர்மானத்தை காங்கிரஸ் மாநாடிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கம்யூனல் ஜீவோவை ஆதரித்து ஒரு தீர்மானத்தை வடித்தெடுக்கிறார். அவர் பக்கத்திலே கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை. தலைவர் தந்தை பெரியாருக்கு பக்கத்திலே மிகப்பெரிய வழக்கறிஞராக திகழ்ந்த தண்டபாணி பிள்ளை சோமசுந்தரம். அந்த திருநெல்வேலி ஜில்லாவில் இருக்கிற வழக்கறிஞர் அத்தனை பேரும் ஒன்று கூடி ஒரு தீர்மானத்தை வடித்தெடுக்கிறார்கள். தீர்மான குழு கூடுகிறது மாநாட்டுக்கு முன்பு. அதிலே தந்தை பெரியாரும் தண்டபாணி பிள்ளையும் அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறார்கள்.
மக்கள் தொகை எவ்வளவு இருக்கிறதோ அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப கல்வியிலே வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடு தர வேண்டும் என்ற அந்த தீர்மானம். அதிலே பர்சன்டேஜ் என்கிற வார்த்தையை போட்டு அந்த தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த விஷய ஆலோசனை கமிட்டி என்று தலைவர் பெரியார் எழுதுகிறார், தீர்மான குழு. அதிலே கஸ்தூரி ஐயங்கார், கஸ்தூரி ரங்க ஐயங்கார் தான் தலைவர். அவர் தீர்மான குழுவிலே விவாதம் நடத்துகிற பொழுது சொல்லுகிறார், பர்சன்டேஜ் என்கிற வார்த்தை வேண்டாம், அடிக்குவேட்லிங்கிற ஒரு வார்த்தையை போடுங்க, அதுதான் நல்ல வார்த்தை என்று. உடனே சீனிவாச ஐயங்கார் மாநாட்டுக்கு தலைமை வகிப்பவர். அவரை பார்த்து திரும்பி பார்க்கிறார் தந்தை பெரியார். உடனே அவர் எழுந்து சொல்கிறார், பர்சன்டேஜ் வார்த்தையை விட அடிக்குவேட்லிங்கிற வார்த்தை தான் சரியான வார்த்தை, அதை போடுங்கிறார். தலைவருக்கு அந்த தலைவர் நம்முடைய பெரியாருக்கு பொறி தட்டுகிறது. ஒரு பார்ப்பனர் ஒரு திருத்தத்தை கொடுக்கிறார், இன்னொரு பார்ப்பனர் அதை ஆதரிக்கிறார் என்றால் இதில் ஏதோ விஷயம் இருக்கிறது என்று புரிந்து கொண்ட தலைவர் பெரியார் உணவு இடைவேளை நேரத்திலே கப்பலோட்டிய தமிழன் வழக்கறிஞர் அல்லவா, வெள்ளைக்காரனை எதிர்த்து கப்பலோட்டியவர் அல்லவா, அவரை தனியாக அழைத்து கேட்கிறார். என்ன ரெண்டு பாப்பான்னு சேர்ந்து இப்படி சொல்றானே. தண்டபாணி பிள்ளையும் பக்கத்தில் வைத்துக் கொண்டு சொல்கிறார். அப்ப சொல்கிறார், வ உ சிதம்பரம் பிள்ளை சொல்கிறார், நாயக்கர்வால் ரெண்டு பேரும் பச்சை அயோக்கியத்தனமாக சொல்கிறாங்க, பர்சன்டேஜ் வார்த்தை தான் சரியான வார்த்தை. பின்தங்கியவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், முகமதியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்களோ அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப கொடுக்க வேண்டும் என்றால் பர்சன்டேஜ் என்ற வார்த்தை தான். அடிக்குவேட்லின்னா போதுமான அளவு. போதுமானதை என்பதை தீர்மானிக்கக்கூடியது யார்? அரசு. அப்ப போதுமானது என்ன? பதினஞ்சு பர்சன்ட் இருக்கலாம், ரெண்டு பர்சன்ட் கொடுத்துட்டு போதுன்னு முடிவெடுக்கலாம். அந்த வார்த்தையை போடக்கூடாது என்று, அடிக்குவேட்லி என்கிற வார்த்தை போடக்கூடாது என்று அவர் விளக்கம் கொடுத்ததற்கு பிறகுதான் தலைவர் பெரியார் பர்சன்டேஜ் என்கிற வார்த்தை போட்டு அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறார். அந்த தீர்மானத்தை நிராகரிக்கிற போது சீனிவாச ஐயங்கார் சொல்கிறார் அந்த நெல்லை மாநாட்டிலே, இது பொது நன்மைக்கு விரோதமான தீர்மானம். எப்படி இன்னைக்கு நிராகரிக்கிறான்ல? நீட்டு விலக்கு மசோதாவை இன்றைக்கு நிராகரிப்பதற்கு என்ன காரணம்? ஸ்ரீரங்கத்திலிருந்து பிறந்த பார்ப்பன பெண்மணி திமிரோடு நாடாளுமன்றத்திலே சொன்னாரே நிர்மலா சீதாராமன், என்ன காரணம்? அன்னைக்கு சீனிவாச ஐயங்கார் ரத்தம் அது நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கு. பொது நன்மைக்கு விரோதமானது என்று எந்த வார்த்தையை அன்றைக்கு சீனிவாச ஐயங்கார் சொல்லி வகுப்புரிமை தீர்மானத்தை நிராகரித்தாரோ அதே அளவுக்கு அதே உணர்வோடு இன்றைக்கு மத்திய சர்க்கார் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனும் இருக்கிறார் என்றால், நீங்கள் அதே உணர்வோடு இருந்தால் தந்தை பெரியார் ஊட்டிய சுயமரியாதை உணர்வோடு அதை எதிர்க்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். அதற்காகத்தான் இந்த கருத்தரங்கம். ஒரு சிறு பொறி பெரு நெருப்பாகும்.
இந்த உணர்வை அடைகாக்க வேண்டும். அந்த நெருப்பு அணையாமல் பாதுகாக்க வேண்டும். அதற்காகத்தான் கருத்தரங்கங்கள். இந்த மாணவர் சமூகத்தை தட்டி எழுப்ப வேண்டும். இந்திய எதிர்ப்பு போர்க்களத்திலே முதன் முதலிலே தலைவர் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலேயே குடியரசிலே எழுதினார், இந்தி வந்து புகுந்தால் நாம் எல்லாவற்றையும் இழந்து விடுவோம், எல்லா பொருளும் அதில் அடங்கி இருக்கு. என்ன புதுசா கிளம்பி இருக்கிறான் தமிழ் தேசம் பேசுவதற்கு, தமிழ் தேசியம் பேசுவதற்கு, தலைவர் பெரியாரை விமர்சனம் செய்வதற்கு, கலைஞரை விமர்சனம் செய்வதற்கு, திராவிட இயக்கத்தின் மீது அவதூறை பரப்புவதற்கு புதிய ஆட்கள் புறப்பட்டிருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள், பிஜேபி கைக்கூலிகள். நம்முடைய இளைஞர் சமுதாயம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மண்ணில் திராவிட இயக்கம்தான் உன்னை தலைநிமிர செய்தது, சமூக நீதிக்காக போராடியது. இந்தியாவின் அரசியல் திருத்த சட்டம் முதல் சட்ட திருத்தம் எப்போது வந்தது? ஐம்பத்தி ஒன்னில். அதற்கு முதல் அடிப்படை காரணமாக இருந்து இந்த மெடிக்கல் சீட்டு தான். இன்றைக்கு மெடிக்கல் சீட்டுக்காக நீட்டை எதிர்த்து போராடுகிறோமே. இங்கே இளவரசர் அவர்கள் சொன்னார்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலேயே பனகரரசர் காலத்திலே படிக்க வேண்டும், மருத்துவம் படிக்க வேண்டும் என்றால் சமஸ்கிருதம் படித்திருந்தால்தான் நீ போய் சேர முடியும் என்பதற்கு ஒன்று வைத்திருந்தான், சமஸ்கிருதம். அதை ஒழித்து கட்டியது பனகலரசர். பனகல் மாளிகையை தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த பெயர் சூட்டியிருக்கிறார் என்றால் பனகல் அரசர் அவர்தான் சமஸ்கிருதம் தான் படித்தால்தான் நீ மருத்துவம் படிக்க முடியும். அன்னைக்கு நுழைவுத் தேர்வு, நுழைவுத் தேர்வு சமஸ்கிருதமாக இருந்தாலும் நீட்டாக இருந்தாலும் என்ன நோக்கம் என்றால் தரப்படுத்துதல். நீ வரவே கூடாது. தரப்படுத்துதல் எங்கே வருது? மனு தர்மம் அடிப்படையாக இருக்கிறது, மறந்துடாத. வருணம் அடிப்படையாக இருக்கிறது. எந்த மனு தர்மத்தை தலைவர் தந்தை பெரியார் இறுதி மூச்சு உள்ளவரை எதிர்த்தாரோ, எந்த சனாதனத்தை அக்குவேறு ஆணி வேறாக இன்றைக்கும் தமிழ்நாடு இன்றைக்கு கிழித்து எரிந்து கொண்டிருக்கிறதோ, அந்த சனாதனம், வர்ணாசிரமம், மனு தர்மம் சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே என்று சொல்லுகிறது. அதை பின்பற்றுகிறார்கள் கொள்கையை வகுக்கக்கூடியவர்கள். இவை எல்லாவற்றையும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டுமானால் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் கல்வியை ஏன் இவ்வளவு கையிலே வைத்திருக்கிறான்? பத்தாண்டுகளாக இந்த மத்திய பிஜேபி அரசு, ஆர் எஸ் எஸ் பின்புலத்தோடு இயங்குகிற அரசு, இது பாசிச அரசு. இத்தாலியிலே முசோலோனியும் ஜெர்மனியிலே ஹிட்லரும் எதை செய்தான் என்றால், ஆட்சிப்படத்திற்கு வந்தது உடனே அவர்கள் செய்தது கல்வியை கைப்பற்றினார்கள். பாட திட்டங்களிலே அவர்களுடைய சித்தாந்தத்தை நாசிசம் பாசிச கருத்துக்களை புகுத்தினார்கள். அந்த கருத்துக்களை எடுத்து வைத்து அந்த மக்களை தயார்படுத்துவதற்கு சின்னஞ்சிறு பிஞ்சு மூளையிலேயே அந்த கருத்துக்களை நுழைப்பதற்கு கல்வி திட்டத்திலே கை வைத்தான் ஹிட்லர், கல்வி திட்டத்திலே கை வைத்தான் முசோலினி. இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் வழியிலே வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு இந்து ராஷ்டிரத்தை அமைக்கின்ற திட்டங்களிலே ஒன்று நீட் திட்டம், மறந்துவிடக்கூடாது.
தங்கை சொன்னார் மதிவதனி, மாநில உரிமைக்கு எதிரானது என்று. மாநிலங்களே கூடாது என்பது ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கை. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அந்த மொழிவாரி மாநிலத்தை பிரிக்கக்கூடாது என்று குருஜி கோல்வார்க்கர் எழுதினார். இந்த நாட்டை ஒரே நாடாக ஆக்க வேண்டும், இது இந்துக்களினுடைய நாடு, அது அவர்களுடைய சித்தாந்தம். அதை போலத்தான் அவர்கள் மாநில உரிமைகள் இன்றைக்கு நசுக்குகின்ற அந்த முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள். அதற்கு ஒரு கருவியாக கல்வித்துறையை பயன்படுத்துகிறார்கள் என்றார். அடிப்படை காரணம், அகண்ட இந்து ஆஸ்திராவை அமைப்பதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு நசுக்கி தூக்கி எறிய வேண்டும். அதிலே அவன் முன்னணியிலே போய்கொண்டே இருக்கிறான். என எதிர்க்க முடியாதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அதைத்தான் சொல்ல வந்தேன். முதல் அரசியல் சட்ட திருத்தத்துக்கு வடிகோணியது ஒரு மெடிக்கல் சீட்டு விவகாரம் தான். சண்பகம் துரைராஜன் என்கிற ஒரு பார்ப்பன பெண்மணி, அந்த அம்மா முப்பத்தேழு வயசு, முப்பத்தேழு வயசுல எந்த மெடிக்கல் காலேஜில் மனு போட முடியும்? ஆனால் பச்சை அயோக்கியத்தனம், பார்ப்பனியங்கிறது அடி முதல் நுனி வரை பச்சை அயோக்கியத்தனம். மனு போடுறான் அந்த அம்மா செண்பகம் துரைராஜன். இடஒதுக்கீடு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டிலிருந்து தமிழ்நாட்டிலே சென்னை மாகாணத்திலே செயல்பட்டு வருகிறது. அது இருக்கிற காரணத்தினால எனக்கு தகுதி இருக்கு, மெடிக்கல் சீட் கொடுக்கலன்னு கேஸு. குமாரசாமி ராஜா இங்கே மந்திரி சபையிலே இங்கே அவர் தான் முதலமைச்சராக இருக்கிறார். உயர் நீதிமன்றத்தில் இருக்கிற சோமசுந்தரம் நீதிபதி, விஸ்வநாத சாஸ்திரி நீதிபதி. விஸ்வநாத சாஸ்திரியாச்ச நீதி கிடைக்குமா? கிடைக்காது. முடியாது என்று சொன்னது மட்டுமல்ல, அந்த தீர்ப்பிலே அவர்கள் சொல்கிறார்கள், அருவருக்கத்தக்க அருவருக்கத்தக்கது எது? அந்த வகுப்புரிமை தீர்மானம். சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை சொன்னா இதே வார்த்தையை, முடியாது என்று இடஒதுக்கீட்டினாலே சண்பகம் துரைராஜனுக்கு அவர் தகுதி இருக்கிறது, திறமை இருக்கிறது, சீட் கிடைக்கல. நீ பின்தங்கிய சமூகத்தை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை முன்னேற்றணும்னா இலவசமாக கல்வி கொடு, சீருடை கொடு, பாட புத்தகம் கொடு, படிக்கிறதுக்கு உதவி பண்ணு. எதுக்கு சீட்டு கொடுக்குற? ஜாதி வாரியாக பார்க்குற, வகுப்பு வாரியாக பார்க்குற, கூடாது. தகுதி போயிடும், திறமை போயிடும். இன்றைக்கு சொல்லுகிற இதே வார்த்தை அன்றைக்கு உயர்நீதிமன்றம் கேட்டது, உச்சநீதிமன்றம் அதை அங்கீகரித்தது. செல்லத்தக்கதல்ல தமிழ்நாட்டிலே செயல்படுத்துகிற அந்த உரிமை, அந்த வகுப்புரிமை இடஒதுக்கீடு கொள்கையை ரத்து செய்தது தமிழ்நாடு, தமிழ்நாட்டு உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம். அது உயர்நீ உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்தார் குமாரசாமி ராஜா. அங்கே உச்சநீதிமன்றத்திலேயும் தள்ளுபடியானது. ஒரு அரசியல் சாசன பெஞ்ச், அரசியல் சாசன அமர்வு விசாரித்தது, அங்கேயும் தள்ளுபடியானது. வேறு வழி இல்லாமல் தலைவர் பெரியார், தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வகுப்புரிமை நாள் கடைபிடிக்க வேண்டும் என்று அறிக்கை கொடுத்தார். போராட்ட களத்தை தயார் செய்தார்.
தந்தை பெரியார் ஒரு புறம் போராடினார், பேரறிஞர் அண்ணா இன்னொரு புறம் களம் அமைத்தார். இந்த போராட்டத்தினுடைய வீச்சு உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் படேல் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது கருப்பு கொடி காட்டுவேன் என்று தலைவர் பெரியார் அறிவித்தார். ஏன் இந்த கருப்பு கொடி போராட்டம்? வந்து இறங்கிய உடனே படேல் கேட்கிறார். ஆற்காடு ராமசாமி முதலியார் நீதி கட்சியினுடைய முன்னணி தலைவராக இருந்தவர், அவரை அழைத்து படேல் கேட்கிறார், ஏன் கருப்பு கொடி காட்டுகிறார் என்று சொன்ன பொழுது, வகுப்புரிமை தீர்மானத்தை தமிழ்நாட்டிலே செயல்பட்டு வந்த சட்டத்தை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து விட்டது, அதை உச்சநீதிமன்றம் அங்கீகரித்து விட்டது, அதை எதிர்த்து தலைவர் பெரியார் போராடுகிறார் என்று சொன்னபோது, பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு போராடுகிறார், நானும் பார்ப்பனர் அல்லாதவன் தான், டெல்லிக்கு சென்று நான் இதை பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பர் மாதம் அவர் உடல்நலக்குறைவாலே மறைந்து விடுகிறார். நெருக்கடி முற்றுகிறது. அந்த நேரத்திலே தான் இந்தியாவினுடைய பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேருவிடத்திலே தந்தை பெரியாரினுடைய போராட்டத்தை எடுத்து சொல்லி, குமாரசாமி ராஜா நம்முடைய தலைவர் தந்தை பெரியாருடைய போராட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் எடுத்து சொல்லி, இதற்கு நீங்கள் வழிகண்டாவே வேண்டும் என்று வலியுறுத்திய பொழுதுதான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தை திருத்த வேண்டும் என்கிற அந்த முன்மொழிவை வைக்கிறார். பண்டித நேரு ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் ராஜேந்திர பிரசாத் கையெழுத்து போட மறுக்கிறார். ராஜேந்திர பிரசாத் அரசியல் நிர்ணய சபையினுடைய தலைவராக இருந்தவர். முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த நேரத்திலே அரசியல் நிர்ணய சபையிலே என்ன ஆதிக்கம் செலுத்தினாரோ அதே போலவே நேரு மந்திரி சபை முடிவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ஏப்ரல் மாதம் இடஒதுக்கீடு மெட்ராஸ் மாகாணத்திலே மிகப்பெரிய போராட்டம் நடக்கிறது. இடஒதுக்கீட்டுக்காக அங்க போராடுகிறார்கள், சட்டத்தை திருத்த வேண்டும் என்று அவர் ஒரு கொள்கை முடிவெடுத்த பொழுது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ராஜேந்திர பிரசாத் சொல்லி அனுப்புகிறார். நேருவுக்கே கோபம் வருகிறது, இது மந்திரி சபை எடுத்த முடிவு, நீ ஏன் ஏற்கவில்லை என்று. ஆனால் அதற்கு பிறகு அவர் அடிபணிகிறார். நாடாளுமன்றத்திலே சட்ட திருத்தத்தை, முதல் சட்ட திருத்தத்தை பண்டித ஜவஹர்லால் நேரு முன்னிலையிலே நம்முடைய அம்பேத்கர் முன்மொழிகிறார். அப்பொழுதுதான் அரசியல் சட்டத்தினுடைய பதினைந்தாவது பிரிவில் நான்காவது பிரிவு உட்பிரிவு சேர்க்கப்பட்டு எஜுகேஷனலி, சோசியலி, சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக பின்தங்கிய இருக்கக்கூடிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது சட்டபூர்வமாக்கப்பட்டது. அன்றைக்கே சியாம பிரசாத் முகர்ஜி, அவர் ஜனசங்கத்தை பின்னாளிலே உருவாக்குகிறவர், இந்து மகா சபையினுடைய தலைவராக இருந்தவர், அவர் ஒரு திருத்த தீர்மானத்தை கொண்டு வருகிறார் ஐம்பத்தி ஒன்று மே மாதம். அதில் என்ன தெரியுமா? சோசியலி, எஜுகேஷனலி என்பதிலே எக்கனாமிக்கலி என்கிற ஒரு வார்த்தையை சேருங்கள், பொருளாதார ரீதியாக என்று. நேரு ஒத்துக்கொள்ளவில்லை, அவர் அம்பேத்கர் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு சியாம பிரசாத் ஜனசங்கம், இன்றைக்கு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாய் அமைப்பு, அந்த ஜனசங்கத்தினுடைய தலைவர் ராம சியாம பிரசாத் முகர்ஜி, எஸ்பி முகர்ஜி எந்த எக்கனாமிக்கலி என்கிற கிரிட்டீரியா சேர்க்க வேண்டும் என்று சொன்னாரோ அதை அவர்கள் எண்பது ஆண்டு காலம் அந்த கொள்கையை அடைகாத்து வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆட்சி பீடத்தில் மிருகத்தனமான மெஜாரிட்டி இருக்கிற பொழுது பொருளாதார இடஒதுக்கீடு என்பதை நிறைவேற்றி விட்டார்கள். பத்து புள்ளி அஞ்சு பத்து பர்சன்ட் மறந்துவிடக்கூடாது. அப்ப அவன் என்ன, அவன் நினைக்கிறத செய்கிறான். ஐம்பத்தி ஒன்னில் சியாம பிரசாத் முகர்ஜி பொருளாதார இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொன்னதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அவன் அதிகாரம் கையில் இருக்கிற போது நிறைவேற்றி கொண்டிருக்கிறான் என்றால் அவன் என்ன நினைத்தானோ, எந்த கோட்பாட்டிற்கு நிற்கிறானோ அந்த கோட்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு சட்டத்தை பயன்படுத்துகிறான், அதிகாரத்தை பயன்படுத்துகிறான் என்றால் நம்முடைய தோழர்கள் இந்த திராவிட மண்ணிலே நாம் எந்த நோக்கத்தோடு திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே சமூக நீதிக்காக, மாநில உரிமைக்காக, கல்வி உரிமைக்காக குரல் கொடுத்ததோ அந்த சித்தாந்தங்களை இந்த மண்ணில் அழியாமல் பாதுகாப்பதற்கு, இந்த நாட்டு திராவிட மாணவர்களை ஒன்று திரட்டுவதற்கும், நம்முடைய எதிரிகளை இருக்கிற இடம் தெரியாமல் செய்வதற்கும் மாணவர் புரட்சியை ஏற்படுத்த கிளம்புங்கள் திராவிட கூட்டம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.